முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்துக்கு கவனத்தை செலுத்துறதுக்கு அவசியம் இல்லை. வேற மாதிரி சொல்லணும்னா, நம்ம கவனத்தையும் ஆற்றலையும் எதுல செலுத்துறாங்க என்பதை பற்றி தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். நம்மளோட முக்கிய மதிப்புகளோட ஒத்து போற நம்ம வாழ்வுல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவற்றுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கணும். எல்லா நேரத்திலையும் சரியான விஷயங்களை செய்யறதை பத்தி நாம கவலைப்படும் போது நம்ம எவ்வளவு கவலைப்படுறோம் என்பதை பற்றி ரொம்ப கவலைப்படுறோம். அல்லது நம்மளுடைய ஒவ்வொரு தவறுக்கும் ஒரு குற்ற உணர்ச்சியை ஃபீல் பண்றோம். அதோட மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவு குற்ற உணர்ச்சியோட இருக்கிறோங்கிறத குற்ற உணர்வு ஏற்பட ஆரம்பிக்குது. அல்லது நாம அடிக்கடி சோகமாகவும் தனிமையாகவும் இருக்கிறோம். அதை பற்றி நினைக்கிறப்போ அது இன்னும் நம்மள சோகமாகவும் தனிமையாகவும் உணர வைக்குது. மார்க் இதுக்கு நரகத்திலிருந்து கருத்து கோட்பாடு, theory of feedback from hell என்று பெயர் வைத்திருக்கிறார். நரகத்திலிருந்து வர்ற இந்த பின்னூட்ட வளையம் ஒரு தொற்று நோயா மாறுது. இது நம்மில் பலரை அதிக மன அழுத்தத்துக்கு ஆளாக்குது. அதிகப்படியான நரம்பியல், அதிகப்படியான சுய வெறுப்பை ஏற்படுத்துது. நம்ம சிக்கல்ல சிக்க வைக்கும் விஷயம் என்னன்னா, நம்ம மோசமா உணர்வதை பற்றி ரொம்ப வருத்தப்படுறோம். குற்ற உணர்வுக்காகவே குற்ற உணர்வை உணர்றோம். கோபப்படுறதை பற்றி கோபமா உணர்றோம். கவலையை பற்றி கவலைப்படுறோம். தத்துவ ஞானி ஆலன் வாட்ஸ் பின்னோக்கி செல்லும் சட்டம், அதாவது த பேக்வர்ட்ஸ் லா என்று அழைக்கப்படுற சிந்தனையை தூண்டும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இந்த கோட்பாட்டின்படி பாசிட்டிவான அனுபவத்திற்கான இயக்கம் எதிர்மறையான அனுபவத்துக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் எதிர்மறையான அனுபவங்களை ஏத்துக்கிறது நேர்மறையான பாசிட்டிவான அனுபவங்களை வளர்க்கும். தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கான நம்முடைய இடைவிடாத தேடல் எல்லா நேரத்திலும் பாசிட்டிவா உணர முயற்சி செய்யுது. நம்ம மேலும் மேலும் அதிருப்தி அடைய செய்யும். ஏன்னா இது நமக்கு ஒரு அத்தியாவசியமான ஒன்று இல்லை என்கிற கருத்தை வெளிப்படுத்துது. உதாரணமா, பணத்துக்காக நம்ம எவ்வளவு அதிகமா ஏங்குறோமோ அவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஏழையா இருக்கோம். நம்ம கிட்ட பணம் போதுமான அளவு இல்லைன்னு நம்மள நினைக்க வைக்கும். உண்மையான மகிழ்ச்சியை அதன் சாரத்தை இடைவிடாமல் தேடுவதன் மூலம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தத்துவ ஞானி ஆல்பர்ட் காமு கூறியதை ஆலன் வாட்ஸ் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி வாழ்க்கையோட அர்த்தத்தை நாம தொடர்ந்து தேடிக்கிட்டு இருந்தா நம்ம ஒருபோதும் உண்மையா வாழ்ந்து அதன் செழுமையை நம்மால அனுபவிக்க முடியாது. பின்தங்கிய சட்டத்தின் கோட்பாடு ஒரு ஃபக் கொடுக்காம தலைகீழா செயல்படுவதால் பின்தங்கியது என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எதிர்மறையான அணுகுமுறை பெரும்பாலும் நேர்மறையான முடிவை தரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து. நேர்மறைக்காக பாடுபடுறதுக்கு பதிலா எதிர்மறைய ஏத்துக்கிறது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மதிப்புமிக்க நுண்ணறிவை வழங்கும் துன்பத்தை தவிர்ப்பது, அதிலிருந்து தப்பி ஓடணும்னு நினைக்கிறதும் உண்மையிலேயே அதிக துன்பத்தை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி போராட்டத்தை தவிர்க்க முயல்வது ஒரு போராட்டமாகவே மாறிடுங்க.
தோல்வியை ஏற்க மறுப்பது மேலும் பின்னடைவுக்கு தான் வழிவகுக்கும். அவமானமாக கருதப்படுவதை மறைக்கிறது அவமான உணர்வை தீவிரப்படுத்தும். சுருக்கமா ஒரு சாராம்சமா சொல்லணும்னா, இந்த பேக்வர்ட் லா வாழ்க்கையில இருக்கிற நெகட்டிவான அம்சத்தை ஏத்துக்கிறது மூலமா பாசிட்டிவான விளைவையும் தனிப்பட்ட வளர்ச்சியை நோக்கிய ஒரு பாதையை கண்டறிய முடியும்னு அறிவுறுத்துது. எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறது ஒரு கலை. இதை கத்துக்கிட்டு கவனம் செலுத்துறதோட நம்முடைய எண்ணங்களை திறமையா ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. நம்முடைய தனிப்பட்ட மதிப்புகளோட அடிப்படையில நமக்கு எது முக்கியம் முக்கியம் இல்லைன்னு தேர்ந்தெடுப்பது எப்படி என்பதை நம்ம கத்துக்கணும். ஃபக் கொடுக்காமல் இருக்கிறதுனா அலட்சியமாக இருப்பதா அர்த்தம் இல்லை. வித்தியாசமா இருக்கிறதுல கொஞ்சம் சௌகரியமா இருக்க.